ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச்சுடர்.
வணக்கம் நேயர்களே. இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் வெற்றி குறித்து ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரி லெப்டினன்ட் கர்னல் கணேசன் அவர்கள் நம்மிடையே பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொள்கிறார். வணக்கம் சார்.
ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு, வரலாறு படைச்சிருக்கு. இது குறித்து உங்கள் கருத்துக்களை சொல்லுங்க சார்.
வணக்கம். இப்ப ஆபரேஷன் சிந்தூர் பாத்தீங்கன்னா தீவிரவாதத்துக்கு எதிரான ஒரு போர். அதாவது தாக்குதல்ன்ற வார்த்தையை நான் வந்து இன்டென்ஷனலி அவாய்ட் பண்ணிட்டு போர்னு ஏன் சொல்றேன்னா, இது வந்து ஒரு சிங்கிள் தாக்குதலோட இது முடிஞ்சிட போறது கிடையாது. It will be ever there. தீவிரவாதம் இருக்கிற வரைக்கும் ஆபரேஷன் சிந்தூர் வந்து அதை அழிச்சு கொண்டே இருக்கும். அப்படிங்கறதுனால ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிறது ஒரு தீவிரவாதத்துக்கு எதிரான போர். இதை வந்து பஹல்காமுக்கு அப்புறமா நம்ம தேசிய தலைமை அறிவிச்சது வந்து தீவிரவாதத்துக்கான போர்ல வந்து பாகிஸ்தான் ராணுவமும் அதனுடைய மக்களோ அதனுடைய இறையாண்மையவோ நாங்க டார்கெட் பண்ண மாட்டோம் அப்படின்னு ஒவ்வொரு தடவையும் தெள்ள தெளிவா சொல்லிட்டு தான் இதை ஆரம்பிக்கிறோம். அப்போ வந்து நம்ம 7ஆம் தேதி காலையில ஒரு 9 தீவிரவாத முகாம்களை தாக்குறோம். பிரிசிஸா துல்லியமா தாக்கி முக்கியமான முகாம்கள்ல வந்து மிகப்பெரிய சேதாரத்தை விளைவிக்கிறவங்க. ஒரு 100 தீவிரவாதிக்கு மேல் கொல்லப்படுகின்றனர். இப்ப இதுக்கு அடுத்து பாகிஸ்தான் செய்த மிகப்பெரிய தவறு என்னன்னா, இதுல வந்து தங்களை முன்னிலைப்படுத்தி தீவிரவாதத்துக்கு துணை போகும் வகையில் அவங்க வந்து நம்ம ராணுவ நிலைகளையும் நம்மளுடைய நகரங்களையும் தாக்குவதற்கு எய்ம் பண்ணி அட்டாக் பண்ணாங்க. இந்த சமயம் வந்து நம்ம வந்து ஒரு பதிலடி கொடுக்கலன்னா எப்ப கொடுப்போம் அப்படிங்கிறது. இப்ப வந்து ராணுவம் வந்து நானும் தீவிரவாதம் வேற அல்ல, இருவரும் இணை பிரியாத ஒரு இது அப்படின்னு பாகிஸ்தான் ராணுவம் வந்து சொல்லும் போது அந்த பாகிஸ்தான் ராணுவத்துக்கு ஒரு பதிலடி கொடுத்தே ஆகணும். அவங்கள வந்து இந்த ராணுவத்துக்கு துணை போற அந்த இதை வந்து நிப்பாட்டணும்ன்றதுக்காக அவங்களுடைய நிலைகள் நமது நாட்டின் மீது எந்தெந்த நிலைகளிலிருந்து அவர்கள் தாக்குதல் நடத்தினார்களோ அத்தனை நிலைகளையும் துல்லியமாக 10ஆம் தேதி காலையில் நம்ம தாக்குறோம். இதுக்கு ஊடால அவங்களுக்கு ஒவ்வொரு தடவையும் நம்ம வார்னிங் வச்சுக்கிட்டே இருக்கோம். அப்ப அவங்க கேட்கல. 10ஆம் தேதி மார்னிங் நம்ம நடத்தின தாக்குதல்ங்கிறது மிகப்பெரிய வெற்றி. அதுல வந்து பாகிஸ்தானுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ் மொத்தமுமே வந்து தகர்த்தெறிகிறோம். கலங்கிய பாகிஸ்தான் ராணுவம் நம்மகிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி அவங்க DGMO வந்து ரெக்வஸ்ட் பண்ணி நம்ம ஒத்துக்கிட்டோம். 10ஆம் தேதி மாலை ஒரு 4:30 மணிக்கு வந்து இதை வந்து நம்ம பண்றோம். 3:35ல இருந்து அந்த இது ஆரம்பிச்சு 4, 4:30க்குள்ள நம்ம சரி அப்படின்னு ஒத்துக்கிட்டோம். சுதந்திரம் அடைந்ததுல இருந்து நம்ம யாருடைய தலையீடையும் விரும்பவில்லை. இது இரு நாடுகளுக்கும் ஊடான இதை வந்து நம்ம மாண்பு பிரதமர் அவர்கள் பேசும்போது கிளியரா சொன்னாரு. பாகிஸ்தானோட பேச்சுவார்த்தை என்பது ஒன்லி 2 டாபிக்ல தான் இருக்கும். ஒன்னு தீவிரவாதம், இன்னொன்னு POK. இது ரெண்டையும் பத்தி பாகிஸ்தானிடம் மட்டும்தான் பேச்சுவார்த்தை நடத்தப்படுமே தவிர வேற எந்த நாட்டோடையும் கிடையாது. ஆபரேஷன் சிந்தூர்ல தீவிரவாத முகாம்களை அழிக்க வேண்டிய அந்த இதுல வந்து முதல் கட்ட வெற்றி வந்து பெரிதான ஒரு வெற்றியாக நம்ம பாக்குறோம். இனிமேல் அதுல வந்து நம்ம பாரத பிரதமர் சொல்லும் போது இனிமேல் ஒவ்வொரு தீவிரவாத செயலையும் நாங்கள் போராகத்தான் பார்ப்போம்னு ஒரு கண்டிஷனும் போடுறாரு. எப்பயும் ஒரே மாதிரிதான் இருக்கும் அப்படிங்கறதுனால இது வந்து மிகப்பெரிய வெற்றியா நான் பாக்குறேன்.
இந்த தாக்குதல்ல 23 நிமிடங்கள்ல நிகழ்த்தப்பட்ட இந்த தாக்குதல் மூலம் பாகிஸ்தான் தீவிரவாத நிலைகள் அழிக்கப்பட்டன நம்ம பாக்குறோம். இதில் முக்கிய பங்காற்றிய நம் விமானப்படை மற்றும் நம் தொழில்நுட்ப மேன்மை குறித்து சொல்லுங்க சார்.
இப்ப பாத்தீங்கன்னா அந்த நீங்க சொல்றது வந்து 6, 7ஆம் தேதி நைட்டு, அதாவது 7ஆம் தேதி காலையில் நம்ம 9 தீவிரவாத முகாம்களை தாக்கணும். ஏன்னா இங்கதான் மெயினான ஒரு கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் ஸ்ட்ரக்சர் அவங்களுக்கு இருந்தது, அந்த ட்ரைனிங், அந்த லான்ச் பேட் எல்லாமே. இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா இதுல ஒரு நம்ம இதை தகர்த்து எரிஞ்சதுல நம்ம வான்வெளி தாக்குதல் எப்படி பண்றோம் அப்படின்னா, நம்மளுடைய ஏர் ஸ்பேஸ்ல வான்வெளியில இருந்து நம்மளுடைய ஃபைட்டர் ஏர்கிராப்ட்ஸ்ல இருந்து துல்லியமாக தாக்கக்கூடிய நம்மளுடைய மிசைல் ஆகாஷ் இந்த மாதிரி மிசைல்ஸ் வச்சு நம்ம வந்து கரெக்டா துல்லியமா அவங்களுடைய இதை வந்து தாக்குறோம். அப்படி தாக்குதல் நடத்துறத வந்து யாராலையும் அவங்க எதிர்பார்க்காத நேரத்தில் சர்ப்ரைஸ், எலிமெண்ட் ஆஃப் சர்ப்ரைஸ். இது போக வந்து நம்மளுடைய தாக்குதல் வந்து எப்படின்னா, நம்மளுடைய மிசைல் சிஸ்டம் பிரம்மோஸ் இந்த மாதிரி இருக்கிற மிசைல் சிஸ்டம் வந்து பாத்தீங்கன்னா யாராலையும் வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது. அந்த மாதிரி ஒரு சிஸ்டம். இந்த ஸ்பெசிபிக் வெப்பன் ஸ்பெசிபிக் வந்து இதை வந்து நம்ம பேசுறது தவறாயிரும் ஊடகத்துல. ஆனா வந்து நம்மளுடைய வான்வெளி தாக்குதல்ங்கிறது வந்து மிக துல்லியமாக இதுல வந்து கிரவுண்ட் போர்சஸ் யாருமே இன்வால்வ் ஆகல. இப்ப நீங்க மத்த இதுல பாத்தீங்கன்னா ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் இந்த மாதிரி வந்து நம்ம வந்து அந்த சைடு போல, இங்க வந்து நம்ம வந்து கரெக்டா நம்மளுடைய ஏர்பான் ஃபைட்டர்ஸ்ல இருந்து மிசைல்ஸ் வச்சு, அப்புறமா நம்மளுடைய ட்ரோன்ஸ், நம்ம லேட்டஸ்ட் ட்ரோன் டெக்னாலஜி நம்மளும் வந்து வச்சிருக்கோம், அதை வச்சு நம்ம வந்து துல்லியமா நம்ம தாக்கணும். இது வந்து 6ஆம் தேதி நைட்டு 7ஆம் தேதி விடியறதுக்கு முன்னாடி நடந்த அந்த தாக்குதல். இது வந்து மிக முக்கியமா பாக்குறத விட 10ஆம் தேதி காலையில நம்ம ஏர்போர்ஸ் செஞ்சது வந்து இன்னமும் அதிசக்தி வாய்ந்தது. அதாவது உலக அரங்கில் வந்து இந்தியாவின் ஏர்போர்ஸின் வலிமையை பறைசாற்றும் விதமா இருந்தது அப்படிங்கிறது தான் உண்மை. 10ஆம் தேதி
நான் இந்த கொஸ்டின் வரேன் சார் அப்படின்னு சொல்லிடுங்க. இந்த வெற்றிக்கு உள்நாட்டிலேயே வடிவமைக்கப்பட்ட ஆகாஷ் தீர அமைப்பு, பாதுகாப்பு தளவாடங்கள் முக்கிய பங்கு வகித்தது அப்படின்றத பாக்குறோம். இது குறித்து சொல்லுங்க.
இப்ப ஆகாஷ் தீர் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அது வந்து இந்த வெற்றி நம்ம தாக்குதல் நடத்துனதுக்கு ஆகாஷ் தீரோட ரோல் வந்து ரொம்ப கம்மி தான். ஏன்னா வந்து ஆகாஷ் தீர் வந்து ஒரு integrated command and control system for air defence. அது அதாவது அவங்க ட்ரோன்ஸ் நம்மளுக்குள்ள வந்தாலோ, அவங்களுடைய மிசைல்ஸ் நம்ம வந்தாலோ, அவங்களுடைய ஃபைட்டர் ஏர்கிராப்ட்ஸ் நம்ம வான்வெளிக்குள்ள வரும்போது அதை கரெக்டா ஐடென்டிஃபை பண்ணி அதை தாக்குறதுக்கு இந்த ஆகாஷ் தீருங்கிற வந்து கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் சிஸ்டம் மிக சிறப்பாக செயல்பட்டது. இது எப்பொழுது நடந்தது என்றால் 8ஆம் தேதி, 9ஆம் தேதி, 7ஆம் தேதி நைட்டு, 8ஆம் தேதி நைட்டு, 9ஆம் தேதி நைட்டு, இந்த கண்டினியூஸா அவங்க ட்ரோன்ஸ் வரும்போது அந்த ட்ரோன்ஸ் தாக்குதலை வந்து மிக மிக வெற்றிகரமாக தகர்த்தெறிகிறதுக்கு உதவி செஞ்சது ஆகாஷ் தீர். இது வந்து நம்மளுடைய தாக்குதலுக்கு வந்து ஆகாஷ் தீரோட இது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒன்லி அதாவது எனிமியோட எந்த ஒரு ஏர்பான் ப்ரொஜெக்டைல்ஸையும் அது வந்து ஐடென்டிஃபை பண்ணல. நம்மள வந்து சேலஞ்சே இல்லாம தான் நம்ம உள்ள போயிருக்கோம். உள்ள போயிருக்கோம்னா நம்மளுடைய மிசைல்ஸ் மட்டும்தான், நம்மளுடைய ஃபைட்டர்ஸோ எதுவுமே போகல. இப்போ வந்து இந்த தாக்குதல் நடக்கும் போது அவங்களுடைய ஏர்பான் ஃபைட்டர்ஸ் ஒரு சில ஏர்பான் ஏர்கிராப்ட்ஸ நம்ம வந்து சுட்டு வீழ்த்தினதான தகவல் இருக்கு. அதுல ஆகாஷ் தீரோட ரோல் ரொம்ப முக்கியமான ஒரு ரோல். ஆனா ஆகாஷ் தீரோட அந்த இன்டகிரேட்டட் கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் இல்லாட்டினா நம்மளுடைய ஆகாஷ் ஏவுகணையை வந்து அவ்வளவு துல்லியமாக நம்ம பயன்படுத்தி இருக்க முடியாது. அது வந்து அவங்களுடைய ஃபைட்டர் ஏர்கிராப்ட்ஸ்க்கு அகெயின்ஸ்டா நம்ம யூஸ் பண்ணதுக்கு தான் ஆகாஷ் தீர்.
இரு நாடுகளுக்கு இடையேயான பிரச்சனைகளை பேச்சுவார்த்தையின் மூலமா தான் தீர்க்கணும் அப்படிங்கிறது இந்தியாவின் நிலைப்பாடா இருக்கு. ரஷ்யா யுக்ரைனா இருக்கட்டும், இஸ்ரேல் ஹமாஸா இருக்கட்டும், நம்ம அது அவங்களுக்கு எல்லாம் நம்ம அதுதான் சொல்லிட்டு இருக்கோம். ஒரு போரை விரும்பாத ஒரு நாடான நம்ம இந்தியாவை இன்னைக்கு ஆயுதம் ஏந்துற நிலைக்கு பாகிஸ்தான் நம்மளை உருவாக்கி இருக்கு. இதற்கான காரணம் என்ன சார்?
இப்ப பாத்தீங்கன்னா போர் நம்ம மீது திணிக்கப்பட்டது. அதாவது இதுல வந்து பாத்தீங்கன்னா தீவிரவாதம் மூலமாக இது நாள் வரைக்கும் நமக்கு தீவிரவாதம் ஒரு பெரிய தலைவலியாக ஒரு பெரிய பிரச்சனையா இருந்தது. அண்டை நாட்டில இருந்து கிளம்பிய தீவிரவாதம் தான் நமக்கு பெரிய பிரச்சனையா இருந்தது. அதை வந்து முற்றிலும் ஒழிக்கப்படாமல் நமது நாட்டு மக்களுக்கு அமைதியோ அல்லது நமது பொருளாதார முன்னேற்றத்திற்கு ஒரு ஊக்கமான இணக்கமான ஒரு சூழ்நிலையோ இருக்காது அப்படிங்கறதுனாலதான் வந்து நம்ம தேசிய தலைமை இந்த தீவிரவாதத்துக்கு எதிரான இந்த தாக்குதலை போர் மாதிரி அறிவிச்சு இது பண்றாங்க. இப்ப வந்து நீங்க வந்து அண்டை நாடு வந்து நம்மளுடைய இதுல வந்து உள்ள வரும்போது நம்ம இரு நாடுகளுக்கு ஊடால உள்ள உறவு வந்து டெமோகிராபிக் பேட்டர்ன் படி தான் பாகிஸ்தான் பிரிக்கப்பட்டிருக்கு. பாகிஸ்தான் ஒரு சிறிய நாடு, அவங்களுக்கு வந்து பொருளாதார அளவுல வளர்ச்சி எதுவுமே கிடையாது. அது போக வந்து அவர்கள் இப்ப வந்து அவங்களுடைய சர்வைவல், அந்த நாட்டின் அரசு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசோ இல்ல ராணுவமோ அவங்க வந்து இருவருக்கும் வந்து ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு சூழ்நிலை தான் உருவாக்கி கொண்டிருக்கிறது. அந்த அரசு ராணுவத்தை நம்புவதில், ராணுவம் அரசை எப்போது கவிழ்த்து விட்டு ஆட்சிக்கு வரும் என்று தெரியாது. இந்த சூழ்நிலையில் அவர்கள் வந்து ஏதாவது ஒன்று இந்த மாதிரி வந்து செய்து கொண்டிருப்பது வந்து புதிதான ஒன்று இல்ல. நம்ம போரை விரும்பாவிட்டாலும் அண்டை நாடு நமது மீது திணிக்கும் போது நம்மளுக்கு வேற வழியே இல்லாத மாதிரி, அதுவும் உலகரங்கில் தெளிவாக சொல்கிறோம், நாங்கள் போரை விரும்பவில்லை, இந்த தாக்குதலை நாங்க போர் நோக்கி எடுத்து செல்லவில்லை, இது வந்து ப்ரொபோர்ஷனேட், கேலிபரேட்டட் அண்ட் போக்கஸ் தாக்குதல் அப்படின்னு எவ்வளவோ நம்ம இங்கிலீஷ் வார்த்தை யூஸ் பண்ணாலும் அவங்க அதை புரிஞ்சுக்கிற மாதிரி இல்ல. அதுக்கு காரணம் அவங்களுடைய நாட்டோட வந்து நிலைமை அந்த மாதிரி.
தீவிரவாதத்திற்கு எதிரான கொள்கையை பிரதமர் திரு நரேந்திர மோடி மாற்றி அமைத்துள்ளது குறித்தும் அதற்கான அவசியம் தற்பொழுது எழுந்துள்ளது குறித்தும்.
உலக அரங்குல பாத்தீங்கன்னா எல்லா நாடும் வந்து ஒற்றுமையான கருத்து, தீவிரவாதம் எந்த ஒரு ஃபார்ம்ல இருந்தாலும் அதை ஒத்துக்கொள்ள முடியாது. ஆனா ஒரு சில மேலை நாடுகள், மேற்கத்திய நாடுகள் அவங்க வந்து தீவிரவாதத்தை ஒரு டூலாக பயன்படுத்த ஆரம்பித்து விட்டார்கள். இந்த நிலைப்பாடு வந்து நமது தேசிய தலைமை எடுத்தது வந்து மிக வரலாற்றில் ஒரு மிக பெரிய மைல்கல்லாக இருக்கும் என்று நம்புகிறேன்.
இந்த ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை நிறுத்தப்பட்டுள்ளது தற்காலிகமானது, இது முடிவல்ல, பாகிஸ்தான் நடவடிக்கையை பொறுத்து அது மாறும் அப்படிங்கிற இந்தியாவின் கருத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
பாரத பிரதமர் வந்து கிளியரா சொல்லிட்டாரு, இனிமேல் எந்த தீவிரவாத செயல் வந்து நம்ம நாட்டில் நடந்தாலும் அதற்கு பாகிஸ்தான் தான் பொறுப்பு. அதாவது அந்த நாட்டிலிருந்து கிளம்பிய தீவிரவாதம் தான் இங்கே ஒவ்வொன்றையும் செய்து கொண்டிருக்கிறது. அதனால் வந்து தீவிரவாதம் முற்றிலும் அழிக்கப்படும் வரையில் இந்த ஆபரேஷன் சிந்தூர் என்பது நடந்து கொண்டேதான் இருக்கும். ஒவ்வொரு தாக்குதலுக்கும் பதிலடி கொடுக்கப்படும் என்பதை வந்து தெல்ல தெளிவாக உலக அரங்கில் அவர் சொல்லி இருப்பது நம்ம நாட்டின் மாட்சிமையை வந்து காட்டுது.
தொடர்ந்து தீவிரவாதத்தால நம்ம நாடு பாதிச்சிட்டு இருக்கிற நிலையில பாகிஸ்தான் என்னன்னா IMF, உலக வங்கி மற்றும் நட்பு நாடுகள் கிட்ட எல்லாம் பெறும் நிதி உதவிய தொடர்ந்து தீவிரவாதத்தை வளர்க்கிற வகையில பயன்படுத்திட்டு வர்றத நம்ம கேள்விப்படுறோம். அந்நாட்டின் நடவடிக்கை வந்து இது எந்த மாதிரியான வெளிப்பாடா இருக்கு?
அவங்களுடைய பொருளாதாரத்தை கவனிக்கணும், அவங்களுடைய சிஸ்டம், அவங்க அந்த நாட்டின் நிலை என்ன அப்படிங்கிறத கவனிக்கணும். அவங்களுடைய இண்டஸ்ட்ரீஸ் பாத்தீங்கன்னா டெக்ஸ்டைல் தவிர அவங்க கிட்ட இண்டஸ்ட்ரின்னு பெருசா எதுவுமே கிடையாது. அவங்களுடைய மொத்த எக்ஸ்போர்ட்ஸே $35 பில்லியன் தான். வேற நம்ம இந்தியாவுக்கு வந்து $850 பில்லியன் வந்து நம்மளுடைய எக்ஸ்போர்ட்ஸ். அவங்களுக்கு வருமானம் அந்த ராணுவத்திற்கோ அந்த நாட்டிற்கோ அந்த நாட்டு மக்களுக்கோ வருமானம் என்று ஒன்று இல்லாத ஒரு சூழல்ல வந்து இதை வந்து எவ்வளவு சீக்கிரமா அவங்க உதறி தள்ளிட்டு வர்றாங்களோ அந்த அளவுக்கு அந்த நாடு முன்னேறும், வேகமா முன்னேறும், அந்த நாட்டு மக்களுக்கு அமைதி திரும்பும். ஆனா இப்போ உள்ள சூழ்நிலையில பாத்தீங்கன்னா அவங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த அரசுங்கிறது வந்து ராணுவத்தின் கண்ட்ரோல்ல இருக்கு. அந்த ராணுவம் தீவிரவாதத்தின் கைப்பிடியில் உள்ளது. இப்படி இருக்கும் இந்த சூழ்நிலையில எந்த அளவுக்கு அவங்களால இதை உதறி தள்ளிட்டு வர்ற அளவுக்கு அங்க வந்து ஒரு இது நடக்குமா, ரிவோல்ட் நடக்குமா அப்படிங்கிறது வந்து கேள்விக்குறியாகத்தான் இருக்கும்.
நம்ம கிட்ட ராணுவ நடவடிக்கை மட்டும் இல்லாம அந்த பல்வேறு தவறான தகவல்கள், வீடியோக்கள், சம்பவங்கள் போன்றவற்றை சமூக ஊடகங்கள் மூலம் பரப்பி தொழில்நுட்ப யுத்தத்திலும் பாகிஸ்தான் ஈடுபட்டது. அதையும் நம்ம வெற்றிகரமா முறியடிச்சோம். இது குறித்து சொல்லுங்க சார்.
இந்த மிஸ்இன்ஃபர்மேஷன் வார்ஃபேர், ப்ரொபகண்டா வார்ஃபேர்னு சொல்லுவாங்க. இப்ப மாடர்ன் இதுல பாத்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் வந்து நான் இன்னொன்னு சொல்லிடுறேன், இந்த ட்ரோன் டெக்னாலஜி, ஸ்வாம் ட்ரோன்ஸ் அப்படிம்பாங்க, காமிகாசி டைப் ட்ரோன்ஸ். ட்ரோன் என்கிறது என்னதுன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஆளில்லா விமானம், அன்மேன்டு ஏரியல் வெஹிக்கிள். இதை எதற்கு நம்ம யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க ஆர்மியில அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சர்வேலன்ஸ்க்கு, அந்த பக்கமா ஒரு டார்கெட் அக்விசிஷனுக்கு, அங்க ஒரு ரெக்கி பண்ணுவதற்கு, டைரக்ஷன் ஆஃப் ஆர்டிஃபயர். இது வந்து ட்ரோன் சிஸ்டம், இது வந்து UAV system வந்து இதுக்கு தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப மாடர்ன் வார்ஃபேர்ல என்ன ஆரம்பிச்சிச்சு, இந்த ட்ரோனையே காமிகாஜி, அதாவது சூசைட் டைப் ஒரு வெப்பனா மாத்தி அதே போய் மோதி வெடிச்சு சிதற மாதிரி ஒரு சிஸ்டம். அதாவது வார்ஃபேர் அப்படிங்கிறது வந்து கன்வென்ஷனல் வார்ஃபேர்ன்றது அந்த காலத்துல வந்து பைனட் டு பைனட் ஒருத்தனை ஒருத்தர் இது பண்ணிட்டு நேரடியா தாக்கி கொண்ட காலம் போய், துப்பாக்கிகளால் தாக்கி கொண்ட காலம் போய், பீரங்கிகளால் தாக்கி கொண்ட காலம் போய், இப்போ வந்து இந்த இன்ஃபர்மேஷன் வார்ஃபேர் அப்படிங்கிறது எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு நாட்டின் மன வலிமையை குறைப்பது, அவங்களுடைய மக்களை வந்து ஒரு விதமான இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன், தவறான இன்ஃபர்மேஷனை கொடுத்து அவர்களுக்குள்ள ஒரு அமைதியை குலைப்பது, மத கலவரத்தை தூண்டுவது, இது வந்து ஒரு வார்ஃபேராக பார்க்கப்படுகிறது. நம்ம பண்றதெல்லாம் கவுண்டர் ப்ராபகண்டா தான். அது அவங்க பண்றதை வந்து கவுண்டர் பண்றது தான் நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கோம். இதை வந்து காலங்காலமா அவங்க பண்ணிக்கிட்டே இருக்காங்க, நம்ம காலங்காலமா நம்ம கவுண்டர் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இதுதான் நம்மளுடைய நிலைப்பாடு. அந்த காலத்துல இருந்து இன்று வரைக்கும் இது வந்து இருக்கு. இது இன்னும் அட்வான்ஸ்டா போய்கிட்டே தான் இருக்கும். இந்த நம்மள ஹேக்கிங் பண்றது, ஏன்னா இப்ப நம்ம தான் எல்லாருமே வந்து சிஸ்டம் வச்சிருக்கோமே, மொபைல் போன் வச்சிருக்கோமே, ஸ்மார்ட் போன் வச்சிருக்கோம். சோ எல்லாருடைய மொபைல் போனும் எல்லாருடைய சிஸ்டமுக்கும் ஹேக் பண்ணி ஒரு தவறான வந்து ஒரு இன்ஃபர்மேஷனை கொடுத்துட்டா அது வந்து இப்போ வந்து ஒரு மத கலவரத்தை தூண்டலாம். ஒரு தவறான ஒரு இது நம்ம ஊடால ஒரு தவறான ஒரு இது கொடுத்தாங்க, 5 ரஃபேல சுட்டு வீழ்த்திட்டாங்க. அது வந்து என்ன ஆகும் அப்படின்னீங்கன்னா நம்மளுடைய மொரால் டவுன் ஆகும், மன வலிமை டவுன் ஆகும். அதை வந்து அதுதான் வந்து எதிரியோட வெற்றி. அந்த வெற்றியை வந்து அவன் அடையக்கூடாது அப்படிங்கறதுக்காக நம்ம கவுண்டர் ப்ராபகண்டா வார்ஃபேர் வந்து நம்மளையும் வந்து கிளியரா செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம்.
ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியை கொண்டாடும் வகையில நடத்தப்படும் மூவர்ண கொடி பேரணி நாட்டு மக்களிடையே எழுச்சியை ஏற்படுத்தி, அது குறித்தும் முப்படை வீரர்களை நம்ம பாதுகாப்புத்துறை அமைச்சர் இப்போ சந்திச்சு ஊக்கப்படுத்திட்டு வந்துட்டு இருக்காரு, இது குறித்தும் சொல்லுங்க சார்.
நம்ம ராணுவ மந்திரி போய் ஸ்ரீநகர்ல போய் எல்லாரையும் மீட் பண்ணதும், இவங்க வந்து தேசிய தலைமை, இந்த தேசிய தலைமைக்கு ஒரு கடமை இருக்கிறது, அவர்கள் தான் அதை போய் செய்ய வேண்டும். இதுல வந்து அவர்கள் நமது ராணுவத்தின் மீது வைத்த நம்பிக்கையை பறைசாற்றும் விதமாக இருவரும் வந்து போய் செஞ்சாங்க. இது போக மக்களுக்கென்று ஒரு கடமை இருக்கிறது. நம்ம ராணுவ வீரர்கள் அவர்கள் பணியாற்றி நம்ம இறையாண்மையை காப்பாற்றும் போது நாட்டு மக்களுக்கென்று ஒரு கடமை இருக்கிறது அல்லவா? நாம வந்து ஒற்றுமையாக அந்த ராணுவத்தின் பின்னாடி அவ்வளவு பெரிய ஒரு பலமாக நாம் இருக்கிறோம் என்பதை ஒவ்வொரு தடவையும் எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும் என்பதற்காக நாட்டு மக்களின் இந்த ஒரு பேட்ரியாட்டிசம் அந்த மனதிலிருந்து வர்றது வந்து திரங்கா பேரணி என்று வந்தது. ரத்தத்தில் உள்ளது நமது இந்தியா என்கிற அந்த ஒரு இது வந்து ஒவ்வொரு இந்தியனோட ஒரு இதுலயும் உள்ளது. நம்ம ராணுவத்துக்கு எப்பயுமே அவங்க துணை நிற்பாங்க அப்படிங்கிறத வந்து இந்த ஒரு திரங்கா பேரணி மூலமா வந்து இன்னொரு முறை நம்ம வந்து உலக அரங்கில் எடுத்து காமிச்சிருவோம்.
நிகழ்ச்சியில் பங்கேற்று பல்வேறு தகவல்களை விளக்கமாக கொடுத்தீங்க சார். மிக்க நன்றி sir.
Thank you, thank you so much.